Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். சீன்ல நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவ ரதன் சிங் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடி ஓடி வந்துட்டு இருக்கா அந்த டார்ச்சர் ஹவுஸுக்கு. அப்ப நம்ம ரதன் சிங் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த சேர்ல உட்காந்துருக்கால, அதுக்கு மேல வந்து ஒரு பெரிய பக்கெட் மாதிரி ஒரு இது இருக்கு. அதுக்கு வந்து ஒரு கயிறு வந்து கெட்டி வச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம ரதன் சிங் வந்து அவுத்து விட்டுறான். அப்ப கரெக்டா அந்த டைமுக்கு தியா வந்து ரதன் சிங் அந்த சேர்ல இருந்து கீழே தள்ளி விட்டுறா. அப்புறம் ரெண்டு பேரும் அந்த பக்கம் போய் விழுந்துடுறாங்க. அந்த கயிறை அவுத்து விட்டான்ல, அந்த பக்கெட்ல இருந்து கொதிக்க கொதிக்க மெழுகு வந்து கீழே வந்து விழுந்து அந்த சேரே வந்து மெழுகால வந்து நிறைஞ்சிருது. அப்போ தெரியாதனமா தியாவோட கையிலேயே வந்து அந்த மெழுகு பட்டு தியாவோட கையில வந்து அடிபட்டிருக்கு. இதெல்லாம் ரதன் சிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த சேரையும் எடுத்துட்டே போயிடுறாங்க. அப்போ வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் ரதன் சிங் சொல்றான், இதை பாத்தீங்களா, இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? இந்த குடும்பத்துல இருக்க ஒருத்தரால தான் என்னோட உயிருக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து வந்திருக்கு, என்னைய தியா தான் காப்பாத்தினா அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரதன் சிங் சொல்றான். உடனே ஷாக் ஷேக்கா இருக்கால, அவ சொல்றா, என்ன ரதன் சிங் பேசிட்டு இருக்க, நீ கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா பண்ணு, எங்களுக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, நாங்க எந்த தப்பும் பண்ணல, அதனால நாங்க பயப்பட மாட்டோம், நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா குடு அப்படிங்கிற மாதிரி அவளும் கோவப்படுறா. உடனே நம்ம அத்தைக்காரி இருக்கால, அவ என்ன பண்றா அப்படின்னா, ரதன் சிங் உனக்கு ஒன்னும் ஆகல, உனக்கு எதுவும் அடிபடல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு தியா கிட்ட போய், தியா இன்னைக்கு நீ வந்து ரதன் சிங்கோட உயிரை காப்பாத்திருக்க, உனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு காலில் விழுந்து நன்றி சொல்லிடுறா. இதை குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து பயங்கர ஷாக் ஆகி பாத்துட்டு இருக்காங்க. அத்தைக்காரி வந்து காலில் வந்து தியாட்ட நன்றி சொல்றத தியாவால ஏத்துக்கவே முடியல. அது எப்படி இவங்க திடீர்னு இந்த மாதிரி மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவளும் யோசிச்சுட்டு இருக்கா, நம்ம ரதன் சிங்கும் யோசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் எல்லாருமே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அப்புறம் தியாவும் யாஷும் தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தியா சொல்றா, எப்படியாவது அது யார் இப்படிலாம் பண்ணா அப்படிங்கறத கண்டுபிடிச்சே ஆகணும், டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் தியா சொல்லிட்டு இருப்பா. உடனே யாஷும் ஆமா தியா, நான் வந்து என் சைடுல என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நான் உனக்கு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு வந்து யாஷோட அம்மா வந்துடுறா. அவ வந்துட்டு தியாட்ட ரொம்ப சண்டை போடுறா. என்ன சொல்றா அப்படின்னா, என் பையனை விட்டுரு, என் பையனை இதுல இன்வால்வ் ஆக்காத, என் பையனோட உயிருக்கு ஆபத்து வந்துட்டா நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவ வந்து பேசுறா. உடனே தியாவும் வந்து இனிமே யாஷ் வந்து இந்த விஷயத்துல தலையிட மாட்டான், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தியா சொன்ன உடனே யாஷோட அம்மா வந்து யாஷை வந்து கூட்டிட்டு போயிடுறா. அப்புறம் யாஷ் என்ன பண்றான் அப்படின்னா, அவங்க அம்மா ரொம்ப கோவமாவும் கவலையாவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு வந்து கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்திட்டே பேசிட்டு இருக்கான். அப்ப என்ன சொல்றா அப்படின்னா, அம்மா இன்னைக்கு வந்து ரதன் சிங் உயிரோட இருக்கான்னா அதுக்கு நானும் முக்கியமான காரணம் தான். எனக்கு வந்து இப்படி ஒரு சீக்ரெட் மெசேஜ் கிடைச்சிச்சு, அதை போய் நான் தியாட்ட சொல்ல போய் அவ வந்து ரதன் சிங்கோட உயிரை காப்பாத்திட்டா, இல்ல அப்படின்னா அவ என்ன பண்ணிருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கு வந்து பயங்கரமா காண்டாகுது. அப்புறம் யாஷ் சொல்றான், அம்மா என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் தியாக்கு பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். இவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னோட பிளானுக்கு என் பையனே இப்படி தடங்களா இருக்கானே, இப்ப நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவளும் வந்து புலம்பிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஒரு இருட்டான ரூம்ல போயிட்டு ஒரு புக்கை வந்து தேடிட்டு இருக்கா. அது என்ன புக்கு அப்படின்னா, அந்த டார்ச்சர் ஹவுஸை பத்தின டீடைல்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த புக்கை வந்து அவ வந்து தேடிட்டு இருக்கா.
அப்போ வந்து ரதன் சிங் வந்துடுறான். தியா என்ன பண்ற அப்படின்னு கேட்டோம்னா அவ இப்படிலாம் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ஓகே தியா நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த புக்கை தேடிட்டு இருக்காங்க. அப்போ தியாக்கு வந்து அந்த புக்கு கிடைச்சிருது. ரதன் சிங் இங்க பாத்தியா அந்த புக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவ சந்தோஷப்பட்டுட்டு அந்த புக்கையும் ஓபன் பண்ணி பாக்குறான். அப்போ அதுல வந்து ஒரே ஒரு பேஜை மட்டும் யாரோ கிழிச்சு எடுத்திருக்காங்க. அது என்ன பேஜ் அப்படின்னா அந்த கொதிக்க கொதிக்க மெழுகு ஊத்தி டார்ச்சர் பண்ணுவாங்கல்ல அந்த சேரு, அதை எப்படி ஆப்ரேட் பண்றது அப்படின்றதுக்கான டீடைல்ஸ் வந்து அந்த பேஜ்ல இருக்கும். அதை மட்டும் யாரோ கிழிச்சு எடுத்திருக்காங்க. இவளுக்கு உடனே அது யாரு செஞ்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த புக்கையை எடுத்துட்டு வெளியே வந்துட்டு இருக்கா. அப்போ அத்தைக்காரி வந்து கதை சொல்லுவாள் அந்த குட்டி பசங்களுக்கு. அந்த பசங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போ ஒரு குட்டி பையன் மட்டும் எந்திரிச்சு வந்து ஒரு விடுகதை கேட்கறான். இந்த விடுகதை கேட்ட உடனே தியாக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆயிருது. அது என்ன விடுகதை அப்படின்னா ரதன் சிங்க யாரோ கொல்ல போறாங்க அப்படின்ட்டு யாஷ்க்கு வந்து ஒரு சீக்கிரட்டா ஒரு மெசேஜ் கிடைச்சிருக்கும்ல ஒரு விடுகதை, அந்த விடுகதையை இந்த குட்டி பையன் வந்து கேட்டுட்டு இருப்பான். இதை பார்த்துட்டு தியாக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அந்த குட்டி பையன் போய் கேட்கறா, இந்த இந்த விடுகதையை வந்து உனக்கு யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். உடனே அதுக்கு அந்த குட்டி பையன் சொன்னா இப்ப இந்த மாதிரி அத்தைக்காரன் அவங்க தான் வந்து சொன்னாங்க அந்த விடுகதையை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியாக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆயிருது. அப்புறம் தியா யோசிக்கிறா, ஓஹோ இதுக்காக தான் அத்தைக்காரங்க அப்படியே அழுது என்கிட்ட வந்து கால்லெல்லாம் விழுந்து நன்றி சொன்ன மாதிரி நடிச்சாங்களா, திடீர்னு அவங்க கிட்ட இப்படி ஒரு டிஃபரன்ஸ் தெரியறதுக்கு இதுதான் காரணமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம தியா என்ன பண்றா அப்படின்னா அத்தைக்காரியோட ரூமுக்கே போயிட்டு அங்க ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்கா. அப்ப டக்குன்னு டஸ்ட்பினை பாக்குறா. அதுல நிறைய பேப்பர்ஸா கிடக்கு. அதெல்லாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது கரெக்டா அந்த புக்ல மிஸ் ஆச்சுல ஒரு பேஜ், அந்த பேஜை வந்து நல்லா கிழிச்சு அந்த டஸ்ட்பின்ல போட்டிருக்காங்க. அதை இவ சேர்த்து வச்சு பாத்துடுறா. அப்போ இவ வந்து கன்ஃபார்மே பண்ணிடுறா. அப்புறம் இவ அவசர அவசரமா போன்ல வந்து பேசிட்டே போயிட்டு இருக்கா. என்ன பேசிட்டே போறா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இங்க வேலை பார்த்தவங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும், உடனே வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் நிப்பாட்டி, தியா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக இவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்க, எதுக்கு இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உனக்கு வேணும், என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். உடனே தியா வந்து இல்ல ரதன் சிங் இப்ப என்னால எதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் சொல்றான், ஓகே தியா பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் நீ போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கைக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கோ, உன்னோட ஹெல்த்தும் முக்கியம், ஃபர்ஸ்ட் அதையும் கொஞ்சம் பாரு அப்படின்னு சொன்னோன்னே தியாக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுது. ரதன் சிங் இப்போவும் நம்ம மேல கேரிங்கா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஹாப்பி ஆயிட்டு, ஓகே ரதன் சிங் நான் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிறேன், நீ வந்து பார்த்து இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. அப்புறம் நம்ம ரதன் சிங் வந்து யார்கிட்டயோ வீடியோ கால் பேசிட்டு இங்க இருந்து டவர் கிடைக்கல கொஞ்சம் வெளியே போய் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ பார்த்தா ஒரு டேபிள்ல வந்து ஒரு கவர் இருக்கு. அதுல வந்து கிஃப்ட் பை தியா அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. உடனே ரதன் சிங் வந்து தியாக்கு யார் கிஃப்ட் வாங்கி வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாக்குறான். அதுல பார்த்தா ஒரு புக் இருக்கு. இதை யாரு வாங்கி வச்சிருப்பா அப்படின்னா அத்தைக்காரி தான் வாங்கி வச்சிருப்பா. உடனே அந்த இடத்துக்கு அத்தைக்காரி வந்துட்டு அவ சொல்றா, நான் வந்து தியாக்காக இந்த கிஃப்ட் வாங்கியிருக்கேன் ரதன் சிங், நல்லா இருக்கா, நான் வந்து இத்தனை வருஷமா தியாவை புரிஞ்சுக்காம நடந்துகிட்டேன், பன்னெண்டு வருஷமா அவ பண்ணது எனக்கு பிடிக்கலதான், ஆனா இந்த டைம் உன்னோட உயிரை காப்பாத்திருக்கா அப்படிங்கிறப்ப என்னோட ஈகோலாம் பெருசா தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி ரொம்ப அழுது சென்டிமெண்டலா வந்து நம்ம ரதன் சிங்கோட மனசை வந்து மாத்திடுறா. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஒரு வயசான ஒருத்தரை வந்து மீட் பண்றா. அவங்க கிட்ட கேக்குறா, நீங்க எத்தனை வருஷமா வந்து இந்த அரண்மனையில வேலை பார்த்தீங்க அப்படிங்கிறபோது, நான் ரொம்ப வருஷமா இந்த அரண்மனையில வேலை பார்த்தேன், என்னோட வேலை என்ன அப்படின்னா நான் வந்து இந்த டார்ச்சர் ஹவுஸை ஃபுல்லா மெயின்டைன் பண்றது என்னோட வேலை தான், நான் ஒருத்தன் மட்டும்தான் அந்த இடத்த ஃபுல்லாவே பாத்துக்குவேன், வேற யாருமே உள்ள வரமாட்டாங்க போக மாட்டாங்க, எனக்கு மட்டும்தான் அதை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். உடனே தியா வந்து ஆ உங்களுக்கு எல்லாமே தெரியுங்கிறது எனக்கு தெரியும், அதான் உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான ஹெல்ப் கேட்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த டார்ச்சர் ஹவுஸ்ல இருக்க மிஷின்ஸை பத்தி உங்ககிட்ட யாராவது வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும் உங்ககிட்ட கேட்டாங்களா டீடைல்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து தியா வந்து அந்த வயசான ஒரு தாத்தாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கா. உடனே அவர் வந்து இல்லையே அப்படி யாரும் வந்து கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சும் தெரியாத மாதிரி மழுப்பிட்டு இருக்காங்க. இது வந்து தியாவுக்கு புரிஞ்சிருது. உடனே தியா வந்து சொல்றா, நீங்க சொன்னா அது வந்து ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா உடனே தாத்தா சொல்றாரு, இல்ல என்னால வந்து நம்பிக்கை துரோகம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே தியா சொல்றா, மகாராஜாவோட பையனோட உயிருக்கு ஆபத்து அப்படிங்கறதுனால தான் நான் உங்ககிட்ட இந்த ஹெல்ப்பை கேட்கறேன், நீங்க சொல்லணும்னா சொல்லுங்க இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு போக போறா. உடனே என் தாத்தாவோட மனசு வந்து மாறிடுது. ஏன்னா நம்ம மகாராஜாவோட பையன் உயிர் வந்து ஆபத்துல இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவர் வந்து உண்மையை சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு தியா வந்து பயங்கரமா ஷாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் நேரா வீட்டுக்கு போயிடுறா. அரண்மனையில வந்து எல்லாரும் டைனிங் ஹால்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா தியா போய் நிக்கிறா. அப்புறம் அரண்மனை தான் காட்டுறாங்க. அங்க வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம தியா அங்க போய் நிக்கிறா. உடனே அத்தைக்காரி அதை பார்த்துட்டு வாமா தியா வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவ வாங்கி வச்சிருக்கால கிஃப்ட் அதை போய் தியாட்ட கொடுக்குறா. உடனே தியா வந்து கையை வந்து இப்படி தள்ளி விட்டுறா. எனக்கு இந்த கிஃப்ட் வேணாம், உங்களோட நாடகத்தை வந்து இதோட நிறுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ரதன் சிங் வந்து என்ன தியா அப்படி பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். உடனே தியா சொல்றா, நீங்க இத்தனை வருஷமா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க, அது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் வந்து ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே யாஷ் கேக்குறான், தியா நீ என்ன ப்ரூஃப் வச்சுட்டு இவங்க தான் அந்த தப்பெல்லாம் பண்ணாங்கன்னு நீ எப்படி நிரூபிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்கிட்ட எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்கு, ஃபர்ஸ்ட் ப்ரூஃப சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. இந்த மாதிரி இந்த புக் இருக்குல்ல, இந்த புக்ல வந்து எல்லா டீடைல்ஸும் இருக்கும், ஆனா அதுல ஒரு பேஜ் மட்டும் கிழிஞ்சிருக்கு, அது வந்து இவங்களோட ரூம்ல இருந்து தான் நான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் ஷாக் ஆகி பாக்குறாங்க. உடனே யாஷோட அம்மா வந்து பயங்கரமா யோசிக்கிறா, ஐயோ இது எப்படி அத்தையோட ரூமுக்கு போச்சு, இவங்க போய் இப்படி மாட்டிக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவ யோசிக்கிறா. அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு யாஷ் நமக்கு ஒரு சீக்ரெட் மெசேஜ் கிடைச்சிச்சுல ஒரு விடுகதை, அது வந்து இவங்க தான் வந்து அந்த குட்டி பையனுக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்காங்க, அது மூலியமா நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு ரெண்டாவது ப்ரூஃபையும் சொல்றா. மூணாவது ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டார்ச்சர் ரூம்ல இருக்க அந்த மெழுகால வந்து டார்ச்சர் பண்ணுவாங்கல்ல, அந்த சேரை பத்தின டீடைல்ஸ் தெரிந்த ஒரே ஒருத்தர் வந்து அந்த ரூம்ல வேலை பார்த்த ஒருத்தர் தான். அவர்கிட்ட போயிட்டு அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான டீடைல்ஸை வந்து இவங்க கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதை வந்து அவரே அவர் வாயால சொன்னாரு, அதுவும் ஒரு ப்ரூஃப் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுது. அத்தைக்காரி வந்து இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்ப அமைதியாவே இருக்கா. ஏன் அவ அப்படி அமைதியா இருக்கா அப்படின்னா எல்லா ப்ரூஃபையும் அவ பக்கமா திரும்பி அதை வந்து தியா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவளோட பிளான். இது எல்லாத்தையும் பிளான் பண்ணதே அந்த அத்தைக்காரி தான். அதனால வந்து அவ ரொம்ப அமைதியாவே நிக்கிறா. குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க தியா மேல. அது எப்படி நீ இப்படி சொல்லுவ அப்படி சொல்லுவ அப்படின்ட்டு மீசக்காரன் சாக்ஷி, அந்த அக்காக்காரியோட தங்கச்சி இப்படி எல்லாருமே வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்துட்டு நான் உங்க வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அத்தைக்காரி வந்து அமைதியா இருக்கால, அதை வந்து அத்தைக்காரோட தங்கச்சி பார்த்துட்டு நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க, நீங்க அப்படி தப்பு பண்ணலங்கிறத நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்ப உடனே அத்தைக்காரி என்ன சொல்றா அப்படின்னா, யாரோட கண்ணுல வந்து நான் வந்து அன்பை மட்டுமே பார்க்கணும்னு எதிர்பார்த்தேனோ அவனோட கண்ணிலேயே வந்து என் மேல சந்தேகம் மட்டும்தான் நிறைஞ்சு வழியுது, அதனால எனக்கு இதை விட பெரிய வலி வந்து எதுவும் கிடையாது, அதனால நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு அழுது ஒரு டிராமாவை போட்டுடுறா. ஏன்னா ரதன் சிங் வந்து சென்டிமெண்டலா வந்து அத்தைக்காரிட்ட வந்து அட்டாச் ஆகணும் அப்படிங்கறதுக்காக ஒரு டிராமாவை போட்டுட்டு போயிடுறா. போலீஸும் வந்து அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.